வேஷம் இல்லாத அன்புக்குத்தான் வலியும் வேதனையும் அதிகம் கிடைக்கும். தாங்க பழகுங்கள். ஒருவரின் கருத்து நீங்கள் மறுகருத்து பேசாதவரை அவருக்கு நீங்கள் நண்பன் தான். வாழ்க்கையில் பணத்தை தொலைத்தவர்களை விட பணத்திற்காக வாழ்க்கையை தொலைத்தவர்கள் தான் இங்கு அதிகம். உன்னுடன் இருப்பவர்களுக்கு ஓடாக இரு, உன்னை உதறி போனவர்களுக்கு பாடமாக இரு. பயணத்தை அனுபவிக்க வேண்டுமானால் குடமைகளை குறைவாக எடுத்து செல்லுங்கள். வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டுமானால் எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கோபத்தை தூண்டி உங்களையே பேச வைத்து உங்களையே குற்றவாளியாக்க காத்திருக்கும் ஒரு கூட்டம். அந்த கூட்டத்திற்கு நீங்கள் மௌனத்தை பரிசளியுங்கள். நம் உயிரிலும் மேலாக நேசிக்கும் இதயத்திடம் நம் எதிர்பார்ப்புகளை ஏமாற்றம் அடையும் போது கோபம் இருக்காது, வலிகள் தான் இருக்கும். ஒவ்வொரு இரவும் தூங்கும் முன் அனைவரையும் மன்னித்து சுத்தமான இதயத்தோடு தூங்க செல்லுங்கள். மனதில் தேவையற்ற பாரத்துடன் தூங்க செல்லாதீர்கள். திட்டமிட்டு ஏமாற்றும் சதிகார கூட்டம் உன் கூடவே இருந்தால் நீ எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தாலும் எவ்வளவு உழைத்தாலும் உன்னால் வாழ்வில் முன்னுக்கு உயர முடியாது. எப்போதும் எந்நேரமும் விழிப்புணர்வோடு இரு. முயற்சிகள் தவறலாம், ஆனால் முயற்சிக்க தவறாதே. வாய்ப்புக்காக காத்திருக்காதே, உனக்கான வாய்ப்பை நீயே ஏற்படுத்திக்கொள். ஒரு நல்ல புத்தகம் 100 நல்ல நண்பர்களுக்கு சமம். ஆனால் ஒரு நல்ல நண்பன் ஒரு நூலகத்திற்கு சமம். அழகை பற்றி கனவு காணாதீர்கள், அது உங்கள் கடமையை பாழாக்கிவிடும். கடமையை பற்றி கனவு காணுங்கள், அது உங்கள் வாழ்க்கையை அழகாக்கும். இளைஞர்களின் அறிவு சுடரை ஏற்ற வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பு ஒவ்வொரு ஆசிரியருக்கும் உண்டு. இசையும் நடனமும் உங்களை மற்றொரு உலகத்திற்கு அழைத்துச் செல்லும். உங்களுக்கு மகிழ்ச்சியையும் அமைதியையும் தென்றலாக வீசச் செய்யும். ஆண்டவன் சோதிப்பது எல்லோரையும் அல்ல, உன்னை போல சாதிக்க துடிக்கும் புத்திசாலிகளை மட்டுமே. சிரிக்க தெரிந்த ஒரு இனமே மனித இனம்தான். ஆரோக்கியத்திற்கான பல்வேறு சுவைகளில் நகைச்சுவையும் ஒன்று. நம் உடல் நலமுடன் மனநலமுடன் மன வலிமையுடன் வாழ சிரிப்பு அவசியம். அது மகிழ்ச்சியை கொடுக்கிறது. முடியாது என்று நீ சொல்வது எல்லாம் யாரோ ஒருவன் எங்கேயோ செய்து கொண்டிருக்கிறான். கரைகளை கடக்கும் துணிவிருந்தால் தான் புதிய கடல்களை கண்டுபிடிக்க முடியும். கடின உழைப்பு நேர்மைக்கு மாற்ற எதுவும் இல்லை, நிச்சயமாக எதுவும் இல்லை. தேசம் என்பது எந்த ஒரு தனி மனிதனுக்கும் நிறுவனத்திற்கும் கட்சிக்கும் அப்பாற்பட்டது. அறிவுதான் உங்களை சிந்தனை உள்ளவர்களாகவும் பலம் உள்ளவர்களாகவும் மாற்றுகிறது. உங்களுக்கு சிறகுகள் உள்ளன, தவழ்ந்து செல்லாதீர்கள், அதை கொண்டு மேலே மேலே பறந்து செல்லுங்கள். ஈடுபாடின்றி வெற்றி இல்லை, ஈடுபட்டினால் தோல்வியும் இல்லை. சிந்தனை செய்யுங்கள், அதுவே மூலத்தனம். வாழ்வின் ஏற்றத்தாழ்வுகள் பற்றி கவலை வேண்டாம். கனவு காண்பவர்கள் அனைவரும் தோற்பது இல்லை, கனவு மட்டுமே காண்பவர்கள் தான் தோற்கின்றார்கள். உரிய நோக்கம் இருந்தால் மனித ஆற்றலின் உச்ச எல்லை என்ற சுவர்கள் தவிடு பொடியாகிவிடும். சரியான காரியத்தை செய்ய எளிமையான வழி என்ன என்று என்னிடம் கேட்கிறார்கள். தாயின் முகத்தில் புன்னகை அரும்பச் செய்யும் காரியத்தை செய்யுங்கள். அதனை நேர்மையாகவும் கடின உழைப்புடனும் செய்யுங்கள். எப்போதும் வித்தியாசமாக சிந்திக்க துணிவு வேண்டும். தனித்துவமாக இருக்க வேண்டும். உங்களிடம் கேளுங்கள், நீங்கள் எதற்காக நினைவுற்றவர்களாக விரும்புகிறீர்கள்? தனித்துவமாக இருக்க இதற்கு முன்வரும் எவரும் சுதந்திரமாக கடினமான யுத்தத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். அந்த யுத்தத்தில் வெற்றி பெற்றால் பலன் நிச்சயம். இதற்கு நான் உத்தரவாதம். ஒரு முறை வந்தால் கனவு, இருமுறை வந்தால் ஆசை, பலமுறை வந்தால் லட்சியம். நமது பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் பிறந்த அனைவருக்கும் வரலாற்று பக்கங்களில் ஒரு பக்கம் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த பக்கத்தை இந்த உலகையே படிக்க வைப்பது உங்கள் கைகளில் தான் உள்ளது. ஒரு பக்கம் 200-300 ஜீரோக்கள், மறுபக்கம் 300க்கும் தள்ளப்பட்டிருக்கும் 100 கோடி மக்கள். இது மாற்றப்பட வேண்டிய நிலவரம். சுய சிந்தனை ஆற்றலும் தன்னம்பிக்கையும் தன்னைத்தானே அறிந்து கொண்டிருக்கும் தேசத்தை எந்த தேச விரோத அல்லது சுயநல சக்தியாலும் ஆட்டி படைக்க முடியாது. கால எண்ணிக்கையை தவிர வேறு எந்த விதத்திலும் ஒருவரின் ஆற்றலை அபகரிக்க முடியாது. வேலை நாட்களில் அன்றாட கூச்சல், குழப்பம், சந்தபடி எல்லாம் அடங்கியதும் ஆற அமர சிந்தித்து அடுத்து வரப்போகும் புத்தம்புது நாளை எதிர்கொள்வதற்கு உன்னையே நீ செம்மையாக்க தயார் செய்து கொண்டால் எதிர்காலத்தில் நீ வெற்றிகரமான தலைவர் தான். தேவையான அளவிற்கு சுதந்திரமாக செயல்படும் உரிமையும் அதிகாரமும் உடைய ஒரு தலைவரால் தான் தமது அணியை வழிநடத்தி செல்ல பொறுப்பையும் வெற்றிகரமாக நிறைவேற்ற இயலும். அலட்சியம் கொள்ளாமல் இருக்கும்போது அபாயகரமான செயல்பாட்டிற்கு பலன் கிடைக்கும். விஷயங்கள் எப்படி வருகின்றனவோ அதை அப்படியே எடுத்துக்கொள்ள வேண்டும். வெற்றி பெற வேண்டும் என்ற பதற்றம் இல்லாமல் இருப்பதுதான் வெற்றி பெறுவதற்கான சிறந்த வழி. சிந்திக்க தெரிந்தவனுக்கு ஆலோசனை தேவையில்லை. துன்பங்களை சந்திக்க தெரிந்தவனுக்கு வாழ்க்கையில் தோல்வியே இல்லை. நாம் அனைவரும் ஒரே மாதிரி திறமை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அனைவருக்கும் திறமையை வளர்த்து கொள்ள ஒரே மாதிரி வாய்ப்புகள் உள்ளன. பல்லாண்டுகளுக்கு முன் என்ன செய்தாயோ அதையே மீண்டும் மீண்டும் தொடர்ந்து செய்து தோற்கப்பட்ட பாதையில் பயணிப்பதே போன்றதாகும். உலகிற்கு ஏற்றாற்போல் தன்னை மாற்றிக்கொள்கின்றனர் பலர். ஆனால் தனக்கு ஏற்றாற்போல் உலகையே மாற்றிக்கொள்கின்றனர் சிலர். ஒரு தேசம் ஊழல் இல்லாமலும் அறிவாளிகளின் தேசமாகவும் இருக்க 3 பேரால் மட்டுமே மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். தந்தை, தாய், ஆசிரியர் தான் அந்த 3 பேர்.
நிரந்தரம் இல்லா உலகம், சுயநலம் நிறைந்த உலகம், யாரும் யாருக்காகவும் இல்லை என்பது மட்டும்தான் இங்கு நிஜம். உன்னை விலக்கியவர்களை விட்டுவிடு. ஏனெனில் இங்கு நீ இழந்தது ஒரு பொய்யான உண்மை, ஆனால் அவர்கள் இழந்ததோ உண்மையான உன்னை. கடந்து போக கற்றுக்கொள். மாயமான இந்த உலகில் எல்லா காயங்களுக்கும் நியாயம் தேடிவிடாதே. நியாயங்களை தேடினால் நிம்மதியை இழந்து விடுவாய். வேதனைப்படுத்தியவர்களை வேரோடு மறந்து விடுங்கள். அன்பு செலுத்துபவர்களை ஆயுள் வரை மனதில் பதிய வையுங்கள். நேசிப்பவர்களை பாராட்டு, தேவைப்படுபவர்களுக்கு உதவு, காயப்படுத்துபவர்களை மன்னித்து விடு, விலகியவர்களை மறந்துவிடு. நாம் சிரிக்கணும் நினைக்கிறவங்க முன்னாடி சிரிப்பே வரலனாலும் சிரிக்கணும். நம்ம அழுணும்னு நினைக்கிறவங்க முன்னாடி அழுகையே வந்தாலும் அழக்கூடாது. உனக்கு மற்றவர்களை ஏமாற்ற தெரியவில்லை என்பதுதான் உனக்கு பிழைக்க தெரியவில்லை என்று இந்த உலகம் சொல்கிறது. வாழ்க்கையில் தோல்வி மட்டும் தொடர்ந்து வந்தால் தோற்றுக்கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம் இல்லை, தோல்வியை தாண்டி சென்று கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். உன்னால் பயன் கிடைக்கும் வரை நீ நல்லவன், வல்லவன், அமைதியானவன், பொறுமையானவன். உன்னால் எந்தவித பயனும் இல்லை என்றால் நீ கெட்டவன். இதுதான் மனித குணம். நல்லவிடம் கண்ட ஒரு தவறுக்காக அவனை விட்டு விலகாதே. கெட்டவிடம் கண்ட ஒரு செயலுக்காக அவனிடம் சேராதே. தன்னை நல்லவராக காட்டிக்கொள்ள யாரை வேண்டுமானாலும் கெட்டவராக்கும் காலம் இது. அவதானமாக இருந்து கொள். நீ நிராகரிப்புகளை கண்டு வீழ்ந்து விடாதே. ஒரு நாள் உன்னை தூக்கி எறிகிறான் என்றால் இறைவன் உன்னை தாங்கி பிடிப்பான் என்று அர்த்தம். நம்மை விட்டு எல்லோரும் விலக விலக நாம் உயர வேண்டும். விட்டு விலகியவர்கள் நம்மை தொட முடியாத உயரத்தில் நிலவு போல். சோதனைகள் இல்லாத வாழ்க்கை இல்லை. சோகம் எதற்கு உனக்கு? சோதனைகள் இல்லை என்றால் சாதனைகள் சாத்தியமாம். சோகங்களை சிதைத்துவிடு, கண்ணீரை கரைத்துவிடு, சாதனை செய்வோம், வரலாறு படைப்போம். நேசிப்பவர்களை பாராட்டு, தேவைப்படுபவர்களுக்கு உதவு, காயப்படுத்தியவர்களை மன்னித்து விடு, விலகியவர்களை மறந்துவிடு. வாழ்க்கையை மகிழ்வாக இருக்கும். நீ தேவைப்படாதவரை உன்னால் ஒதுக்கி வைப்பார்கள். உன் தேவை வேண்டுமெனில் உடனே உன் புகழ் பாடுவார். அதில் மயங்கியிருந்தாதே. உன்னை விலக்கியவர்களுக்கு எப்பொழுது உன் தேவைப்படுகிறதோ அப்பொழுது அவர்களை நீ ஒதுக்கிவிடு. அவர்களது வாழ்க்கையே அவர்களுக்கு பாடம் கற்பித்துவிடும். யாருக்காகவும் கண்ணீர் சிந்து விடாதே. உன் கண்ணீருக்கு தகுதியானவர்கள் உன்னை ஒருபோதும் கண்ணீர் சிந்தி பார்க்க விடவும் மாட்டார்கள், விடவும் மாட்டார்கள். சொந்தங்கள் வேண்டும் என்று நாம் தான் நினைப்போம். ஆனால் அவர்கள் ஒருபோதும் அப்படி நினைப்பது இல்லை. காரணம் பணம். பிரச்சனையில் இருக்கும் ஒருவனுக்கு என்ன வேணும் என்று கேட்பவர்களை விட அவனுக்கு நல்லா வேணும் என்பவர்களே அதிகம். சொந்தங்கள் எல்லாம் சுண்ணாம்பு மாதிரி, அளவோடுதான் எடுத்துக்கணும். அளவுக்கு மீறினால் வாயும் வெந்துவிடும், வாழ்க்கையும் நொந்துவிடும். உண்மையில்லாத உறவுகளுடன் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருந்து பார், வாழ்க்கை உன்னை வாழ வைக்கும். தேவை முடிந்தவுடன் விலகும் நண்பர்கள், சொத்து இருந்தால் உறவாடும் சொந்தங்கள், பணம் இருந்தால் பாசம் காட்டும் பந்தங்கள், இவர்களுடன் இருப்பதை விட தனிமை ஒன்றும் கொடுமை அல்ல. பகவனை கூட துணிவுடன் எதிர்கொள்ளலாம். ஆனால் இனிக்க இனிக்க பேசி முதுகில் குத்தும் உறவினர்களை மட்டும் நம்பாதீர்கள். ஒரே வார்த்தையில் எந்த உறவும் முறியலாம். ஆனால் ஓராயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலும் மீண்டும் பழைய நிலைக்கு ஒருபோதும் வராது. உரிமை உண்டு என எண்ணினாலும் நமக்கு மதிப்பு இல்லை என்று தெரியும் போது ஒதுங்கி இருப்பதே நல்லது. காயப்படுத்தி விட்டு காரணம் சொல்லும் உறவுகளை கண்டு காணாமல் கடந்து விடுங்கள். பல அவமானங்களில் இருந்து தப்பிக்கலாம். கஷ்டத்தில் உதவாமல் பின்னாளில் வந்து ஒரு வார்த்தை என்னிடம் சொல்லியிருக்கலாமே என்று சொல்லும் சொந்தங்கள் என்ற பெயரில் அலைபவர்களே அதிகம். நீ பழைய மாதிரி இப்போ இல்ல, மாறிட்டேன்னு சொல்பவர்கள் தான் நம் மாற்றத்திற்கு காரணமாகவும் இருப்பார்கள். நம்மை சுற்றி இருப்பவர்களில் பலர் பச்சோந்திதான். தங்கள் தேவைக்காக நம் காலையும் பிடிப்பார்கள், தேவை முடிந்த பின் நம் கழுத்தையும் பிடிப்பார்கள். சொந்தமா ஏதும் இருந்தால்தான் சொந்தம் கூட தேடி வரும் என்பதை புரிந்தும் புரியாமலேயே வாழ்ந்து வருகின்றோம். எல்லோர் வாழ்விலும் நாம் வேறாக இருக்க முடியாது. சிலர் வாழ்வில் உதிரும் இலையாகவும் சிலர் வாழ்வில் வெட்டப்படும் கிளையாகவும் இருந்துதான் ஆக வேண்டும். அதுதான் யதார்த்தம். வேண்டியவர்களுக்கு கூட வேண்டாதவர்களாக ஆகிவிடுகின்றோம். அவர்களுக்கு வேண்டியதை செய்ய இயலாத சூழ்நிலையில் அப்படியானவர்களை உதறி தள்ளி விடுவது நமக்கு நல்லது. வாழ்க்கையில் அன்பை தருபவர்களை காட்டிலும் அனுபவத்தை தருபவர்கள் தான் அதிகம். என்னதான் நான் சிலருக்கு நெருங்கிய உறவாக இருந்தாலும் கூட சில நேரங்களில் நாம் யாரோ மாதிரிதான். நம்மை தவறாக புரிந்து விட்டார்கள் என்று புலம்பாமல் நம்மை இவ்வளவுதான் புரிந்து வைத்திருக்கிறார்கள் என விலக்கி விடுவதே சிறப்பான பதிலடி. உறவுகள் இரண்டு வகைப்படும். ஒன்று அன்பை தரும், மற்றொன்று அனுபவத்தை தரும். அன்பை தரும் உறவுகளை மனதில் வை, அனுபவத்தை தரும் உறவுகளை நினைவில் வை. எப்பொழுது நாம் பேச்சுக்கு ஒருவர் இடத்தில் மதிப்பு இல்லை என்று தெரிகிறதோ அந்த இடத்தை விட்டு விலகிவிடுங்கள். அவர்கள் நம்மை தேடும் அளவிற்கு. உறவுகளில் பிரிவிற்கு பின்னரே சந்திப்பில் இருக்கின்ற மனத்தடைகளை உடைத்துவிட்டு முதலில் பேசும் உறவுகளே உன்னதமானது. அதை உதாசீனப்படுத்தாதீர்கள். உங்களை இழந்தால் அவர்களின் வாழ்க்கை நின்று விடாது. மாறாக அவர்கள் உங்கள் உறவை மதிக்கிறார்கள். அவர்களின் இதயம் உயர்வானது. இறங்கி வந்து பேசினால் இலக்காரம் அல்ல. அப்படி ஒரு உறவு உங்களுக்கு இருந்தால் நீங்கள் கொடுத்து வைத்தவர்களே. சில உறவுகளை வலுக்கட்டாயமாக உங்களோடு கூட வைத்திருப்பதை விட யாரும் இல்லாமல் தனிமையாக இருப்பதே சிறந்தது. பேசி பயனில்லாத போது மௌனம் சிறந்தது. பேசியே அர்த்தமில்லாத போது பிரிவே சிறந்தது. போலியாக பேசி அதிக வார்த்தைகளை விட பேசாமல் இருக்கும் மௌனம் அழகானது. துன்பங்கள் வரும்போது துவண்டு விடாதே. ஆறுதலுக்காக கரங்கள் வராத போது நம்பிக்கையை இழந்து விடாதே. தூற்றுவோரின் உலகில் உன்னை நீ மட்டுமே தேற்றிக்கொண்டு வாழ புறப்படு. தனிமை ஆயுதமாய் கொண்டு தனித்து இருப்பதே தனி சுகம்தான். நிழலோடு பேசிக்கொண்டு நீண்ட தூரம் போகலாம். கற்பனைக்கு உயிர் கொடுத்து கவிதை கூட கிறுக்கலாம். யாரும் அறியாத நினைவை திறந்து பார்த்து ரசிக்கலாம். நம்முள் நாமே தேட நிச்சயம் தனிமை சிறந்தது. தனித்து இருப்பவர்கள் எல்லாம் தனியாக இருப்பது இல்லை. பிடித்த ஒருவரின் நினைவுகளோடு தான் இருப்பார்கள். தனியாக இருக்கிறேன் என்று கவலைப்படாதே. போலியான உறவுகள் யாரும் கூட இல்லை என்று சந்தோஷப்படு. அன்பானவர்களுக்காக இறங்கி போவதும் தப்பில்லை. நம் அன்பு புரியாதவரிடம் விலகி போவதும் தப்பு இல்லை. ஒரு போலியான உறவை நேசித்து நம் மனதை நாமே காயப்படுத்திக் கொள்வதை கூட தனிமை மேலானது. எனவே தனிமையில் இருக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். உனக்கு நான், எனக்கு நீ என்று பேசுவது எல்லாம் அன்பின் வரிகள். யாரும் யாருக்காகவும் இல்லை என்று பேசுவதுதான் அனுபவத்தின் வரிகள்.
நீங்கள் யாருக்காகவும் எதற்காகவும் உங்களை நீங்களே வருத்திக் கொள்வதில் உங்களுக்கு எந்த நன்மையும் கிடைத்து விடாது. தேவையில்லாத மனக்குழப்பமும் கஷ்டமும் மட்டுமே மிஞ்சும். சிந்தித்து செயலாற்றுங்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதம் மனிதர்கள். எப்பொழுது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாறுவார். அவர்கள் சரியென்றோ தவறென்றோ என மனதில் யாரையும் எண்ணிக்கொள்ளாதே. யாரும் பகையில்லை, யாரும் உறவில்லை. வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. எனவே உங்களை அதிக மன அழுத்தத்திற்கு கொண்டு செல்லாதீர்கள். ஏனென்றால் சூழ்நிலைகள் எவ்வளவு மோசமானதாக இருந்தாலும் அவை நிச்சயமாக மாறும். கவலை கொள்ளாதீர்கள். வாழ்வில் ஏமாற்றம் ஏற்படும் போது நிதானமாக யோசித்தால் நாம் எதிர்பார்ப்பே தவறென்று புரியும். பெற்றது வெற்றியோ தோல்வியோ எதுவாக இருந்தாலும் அங்கே கற்பது வாழ்க்கை பாடம். சிந்தித்து செயல்படுங்கள். காத்திருக்க கற்றுக்கொள். ஒன்று வேண்டும் என்றாலும் ஒன்று வேண்டாம் என்றாலும் காத்திருக்க கற்றுக்கொள்ளுங்கள். பொறுமை அனைத்தையும் மாற்றும். காலம் அனைத்திற்கும் பதில் சொல்லும். சிந்தித்து செயல்படு. யார் வேண்டுமானாலும் குளத்தை கலங்கடிக்க முடியும். கலங்கிய குளத்தை தெளிவு வைக்க அந்த குளத்தால் மட்டுமே முடியும். உன் மனமும் அப்படிதான். கலங்கிய மனதை தெளிய வைக்க உன்னால் மட்டுமே முடியும். ஒவ்வொரு நாளிலும் நீங்கள் கொண்டாட்டமாக இருப்பது என்பதே நீங்கள் கற்க வேண்டிய முதல் பாடம். அந்த பாடத்தை வெளியில் தேடினால் கற்க முடியாது.
உனக்குள்ளேயே தேடினால் கற்றுக்கொள்ளலாம். சிந்தித்து செயலாற்றுங்கள். உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள். இந்த உலகில் நடக்கும் விஷயங்களை எல்லாம் நினைத்து மனதை குலைக்காதே. உன்னை அமைதியாக நிம்மதியாக வைத்திருப்பது உனது கடமையாகும். சிந்தித்து செயல்படுங்கள். எல்லாவற்றிற்கும் ஆசைப்படும் தகுதி உனக்கு உண்டு. ஆனால் நீ ஆசைப்பட்ட அனைத்திற்கும் உன்னை வந்தடையும் தகுதி இல்லை. தகுதி உள்ளது மட்டுமே உன்னோடு நிலைத்து நிற்கும். ஆகையால் போனதை எண்ணி வருந்தாதே. நடந்ததும் நடந்து கொண்டிருப்பதும் இறைவன் செயல். நடக்கப் போவதும் அவன் அருளால் தான். ஏன் வீணாக குழப்பம்? நடந்ததை பற்றி வருத்தமும் வேண்டாம், நடக்கப் போவதை பற்றி கவலையும் வேண்டாம். செல்லும் வழியிலே செல்லுங்கள். மாற்றங்கள் கொடுக்கும் நிராகரிப்பை கண்டு மனக்கலக்கம் கொள்ளாதே. சாதிக்க நினைப்பவன் முதலில் நிராகரித்தை தான் படுவான். ஏனெனில் அவனுடைய வலிமை அவனுக்கு உணர்த்துவதற்காக. கவலைப்படாதே. வாழ்க்கையில் விட்டுப்போன பொய்யான உறவுகள் மீண்டும் தொடரும் நிலை வந்தால் வேண்டாம் என்று முடிவெடுங்கள். ஏனென்றால் வார்த்தைகளில்தான் மாற்றம் இருக்குமே தவிர மனதில் அதே அழுக்குதான் இருக்கும். சிந்தித்து செயலாற்றுங்கள். உனக்காக யாரும் இல்லை என நினைத்து வருந்துவதை விட அவர்கள் உனக்கானவர்கள் அல்ல என நினைத்து கடந்து செல். உன் பாதையில் உனக்கானவர்கள் காத்திருக்கிறார்கள். எண்ணங்கள் என்னும் மந்திர சாவியை சரியாக பயன்படுத்தினால் திறக்காத கதவுகளையும் திறக்க முடியும். உங்களின் எண்ணமும் பேச்சும் செயலும் ஒரே மாதிரியாக இருந்தால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி உள்ளதாகவே இருக்கும். இங்கு ஆத்திரப்படுவதோ கோபப்படுவதோ போரிடுவதோ வேண்டாத செயல். அமைதியாக காத்திருப்பேன். உன் தேவை அறிந்து அது தரப்படும். தரப்படவிட்டாலும் உனக்கு அது தேவையில்லை என்று அர்த்தம். உனக்காக யாரும் இல்லை என்று நினைத்து வருந்துவதை விட அவர்கள் உனக்கானவர்கள் அல்ல என நினைத்து கடந்து செல். உன் பாதையில் உனக்கானவர்கள் காத்திருக்கிறார்கள். யாரை நீ நேசிக்கிறாயோ, யாருக்கு நீ உதவுகிறாயோ அவர்களை உன்னிடம் இருந்து பிரிப்பதுதான் கர்மா. உனக்கு கொடுக்கும் முதல் தண்டனை யாரை நீ நேசிக்கிறாயோ அவர்கள்தான் உன் முதல் எதிரியாக ஆவார்கள். யாரை நீ நம்புகிறாயோ அவர்கள்தான் உன் முதல் துரோகி ஆவார்கள். உண்மையான அன்பு எளிமையானது. எளிதில் கிடைத்ததால் அதை எவரும் மதிப்பது இல்லை. மனம் தெளிவும் போது அந்த அன்பு நீங்கள் தேடும் இடத்தில் இருப்பது இல்லை. சிந்தித்து செயல்படு. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதம். மனிதர்கள் எப்போது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாறுவார். உன் துன்பத்திற்கு உண்டான ஆறுதல் நீயும் இறைவனும் மட்டும்தான். சகல மனிதர்களிடத்தில் எதிர்பார்த்தால் உன் முகத்துக்கு முன்னாடி ஆறுதலும் உன் முதுகுக்கு பின்னாடி கேலியும் கிண்டலும் தான் நிறைந்திருக்கும். சிந்தித்து செயலாற்றுங்கள். அதிகமான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அடைந்த பிறகுதான் மனிதன் அதிகமான அடக்கத்தையும் அறிவையும் பெறுகின்றான்.
கஷ்டம் வந்தால் கலங்காதே, துணிந்து நில். இந்த நிலையும் மாறும். சிந்தித்து செயலாற்றுங்கள். நீ செய்யும் நன்மை தீமைகளை காலம் குறித்து வைத்துக் கொண்டுதான் இருக்கிறது. காலமும் நேரமும் வரும்போது அதை உனக்கே திருப்பி கொடுத்துவிடும் என்பதை நினைவில் கொள். சிந்தித்து செயல்படுங்கள். வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. எனவே உங்களை அதிக மன அழுத்தத்திற்கு கொண்டு செல்லாதீர்கள். ஏனென்றால் சூழ்நிலைகள் எவ்வளவு மோசமானதாக இருந்தாலும் அவை நிச்சயமாக மாறும். கவலை கொள்ளாதீர்கள். தன்மானத்தை இழந்து எதையும் அடைய வேண்டும் என்று அவசியமில்லை. எந்த இடத்தில் அவர்களையும் நாம் வைத்துவிட வேண்டும் என்று உறவுகள் முக்கியம்தான். அதைவிட சுயமரியாதை மிக முக்கியமாகும். வாழ்க்கையில் விட்டுப்போன பொய்யான உறவுகள் மீண்டும் தொடரும் நிலை வந்தால் வேண்டாம் என்று முடிவெடுங்கள். ஏனென்றால் வார்த்தைகளில் தான் மாற்றம் இருக்குமே தவிர மனதில் அதே அழுக்குதான் இருக்கும். சிந்தித்து செயலாற்றுங்கள். மற்றவர்கள் கொடுக்கும் நிராகரிப்பை கண்டு மனம் கலக்கம் கொள்ளாதே. சாதிக்க நினைப்பவன் முதலில் நிராகரிப்பைத்தான் நிராகரிக்கப்படுவான். ஏனென்றால் அவனுடைய வலிமையை அவனுக்கு உணர்த்துவதற்காக. கவலைப்படாதே. உங்களுக்குரியது கிடைக்க வேண்டும் என்றிருந்தால் அதை யாராலும் தடுக்க இயலாது. ஆனால் எதுவானாலும் அதை ஏற்கும் மனநிலையை வளர்த்துக்கொள். அதுவே வாழ்வில் உங்களை முன்னேறி செல்லும். சிந்தித்து செயலாற்றுங்கள். நடக்கும் கால்களில் எவ்வளவு வித்தியாசம். ஒன்று முன்னால் சென்றால் மற்றொன்று பின்னால் செல்லும். முன்னால் இருக்கும் கால்கள் கர்வப்படவும் இல்லை, பின்னால் இருக்கும் கால்கள் அவமானப்படவும் இல்லை. அவைகளுக்குத்தான் தெரியும் நிமிடத்தின் நிலை மாறும் என்று. பூக்கள் நாம் யார் கழுத்துக்கு மாலையாக போகின்றோம் என்று யோசித்து பூப்பது இல்லை. பூப்பது அதன் வேலை. அதுபோல உன் வேலையை நீ செய். அதன் பலன் உன் கையில் தானாகவே வந்து சேரும். கவலைப்படாதே. என்னடா வாழ்க்கை என்று எப்போதெல்லாம் தோன்றுகிறதோ அப்போது ஒன்றை நினைவில் கொள். இவ்வுலகில் எதுவும் நிரந்தரம் இல்லை, எதுவும் கடந்து போகும். சிந்தித்து செயலாற்றுங்கள். எது நிலையானது? இந்த உலகில் இறைவனை தவிர்த்து எது உன்னிடம் நிலையாக இருக்கும் என்று நினைக்கிறாயோ அதுதான் முதலில் உன்னை விட்டு போகும்.